உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு அப்படின்னு ரெண்டு வரியில ஒருத்தர் சொல்லியிருக்கார். அந்த ரெண்டு வரியை எழுதினவர் 2300 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ்நாட்டில் கடை தமிழ் சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர். அந்த கடை தமிழ் சங்க காலத்தில் வாழ்ந்த அந்த புலவர் இந்த இரண்டு அடிகள் மட்டுமல்ல, இது போல 1330 பாக்கள் கொண்ட நூலை நமக்கு தந்தார். அந்த 1330 பாக்கள் கொண்ட அந்த நூலிலே 4 விதமாக மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களை, ஒரு மனிதன் இந்த பூமியில எங்கனாலும் நீ பிறந்துக்கோ, எங்கனாலும் Australia, America, Japan, Madurai, Tamil Nadu, இந்தியான்னு எங்கனாலும் பிறந்துக்கோப்பா, மனுஷனை பிறந்துட்டியா நீ கடைபிடிக்க வேண்டியது 4: அறம், பொருள், இன்பம், வீடு. இதை தாண்டி எந்த மனுஷனுக்கும் எதுவுமே இல்லை அப்படின்னு அதை நாளா பிரிச்சு அதுல 133 அதிகாரங்களை படைத்து அந்த 133 அதிகாரங்களுக்கும் 10 10 பாக்களை எழுதி அந்த பாக்களுக்கு குறள் வெண்பா என்கின்ற ஒரு புதுமையான வெண்பா பெயரை கொடுத்து ஒரு புதுமை புலவர், ஒரு tamil புலவர், ஒரு உலக புலவர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய திருவள்ளுவர் 2300 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு பாக்களை கொடுத்தார். இத்தனை பாக்களை கொடுத்த அந்த tamil புலவர் கொடுத்த அந்த திருக்குறளுக்கு உலகமே அங்கீகாரம் படைத்து விட்டது. திருவள்ளுவரனுடைய திருக்குறள் புத்தகம் எத்தனை மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்று யாருக்காவது தெரியுமா? கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட 58 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஏன் அப்படி மொழிபெயர்க்கப்பட்டது? எப்படி அவ்வளவு மனிதர்களும் இதை ஒத்துக்கொண்டார்கள் என்றால், அதில் உள்ள philosophical guidance to the human அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அவன் பின்பற்ற வேண்டிய கருத்துக்கள் என்ன, கொள்கைகள் என்ன, ஒரு மனிதன் எப்படி மனித நேயத்தோடு வாழ வேண்டும், அதை அற்புதமா சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அதனால தான் அவரை பார்த்து புதுமை புலவர், உலக பொதுமுறை புலவர்னு 2300 வருஷத்துக்கு அப்புறமும் கொண்டாடுகின்றார்கள். இன்னும் பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் கடந்தும் கொண்டாடுவார்கள். ஏனென்றால் அது tamil படித்த tamil சான்றோரான tamil புலவரான திருவள்ளுவர் கொடுத்தது. ஏன் தெரியுமா? ரெண்டே காரணம்தான். ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவர் எழுதிய tamil மொழி murugan தந்தது. ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? murugan ஐ போன்ற வளமையும் புதுமையும் இளமையும் இனிமையும் நிறைந்தது tamil மொழி. இந்த இரண்டு காரணங்களால பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் இந்த நூல் இன்றும் மனிதர்களுக்கு பாடமாக இருக்கின்றது. இன்னும் பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் வருகின்ற காலங்கள்லையும் இருக்கும். அதுல சொன்ன ஒரு திருக்குறள் தான், ஒரு குறள் தான் உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடுனர். என்ன சொல்றாரு? ஒரு மனுஷன் வயிற்று பசி அப்படின்ற நிலை இல்லாமல் எந்த ஒரு நாடு இருக்கின்றதோ, ஒரு மனுஷன், ஒரு உயிரினம், ஒரு உயிரினமோ அல்லது ஒரு மனிதனோ பிணி என்கின்ற நிலை இல்லாமல், அந்த தவிப்பு இல்லாமல் எந்த ஒரு மனிதர்கள் வாழுகின்ற நாடு இருக்கின்றதோ, எந்த நாட்டுல பகை என்பது இல்லாமல், உள்நாட்டு கலவரம் வெளிநாட்டு கலவரம்னு விதவிதமா எந்த விதமான கலவரங்களும் இல்லாமல் மனிதர்கள் அமைதியாக நிம்மதியாக வாழ்கின்றார்களோ, அப்படிப்பட்டது தானையா நாடு. அப்படியெல்லாம் இல்லாம பிணியும் பகையும் பசியும் பஞ்சமும் இருந்துச்சுன்னா அந்த நாட்டுக்கு பேரு நாடே இல்லப்பா, அதுக்கு பேரு சுடுகாடு என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அவ்வளவு ஒரு ஆழமான கருத்து அந்த குறள்ல பொதிந்திருக்கின்றது. இந்த வயிற்று பசி அது ரொம்ப சாதாரணமா நினைத்து விடக்கூடாது. ஒரு மனுஷன் திடகாத்திரமா ஆயுளோட நல்ல ஆரோக்கியமா இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு உடம்புல எந்த வியாதியும் இல்லைங்க, நல்லா இருக்கான். ஒரு 2 நாள் சோறும் தண்ணியும் இல்லாம இருக்க சொல்லுங்க, கண்டிப்பா இருந்துதான் ஆகணும்னு ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சு வைங்க. 2 நாள்ல காது அடைச்சிரும், கண் அடைச்சிரும், வாய் பேச முடியாது, உடம்பு சோர்வு அடைஞ்சிரும், வயிறு கபகபன்னு பசிச்சு பசி அடங்கி போய் கை காலெல்லாம் செயலிழந்து அப்படியே படுத்துருவான்ல. இதே நிலை ஒரு 7 நாள் 8 நாள் 10 நாள் நீடிச்சிச்சுன்னா எந்த நோயும் இல்லாம மேல போயிடுவான். உண்மைதானே? ஏதாவது நோய் வேணுமா? சர்க்கரை வேணுமா? கொழுப்பு வேணுமா? எதுவும் வேணாம். வயிற்றுக்கு ஆகாரம் இல்லைன்னா ஒரு மனிதனுடைய நிலை இதுதான். அப்ப அந்த வயிற்றுக்கு ஆகாரத்தை இறைவன் தருவான், படியளக்கிறான். சிவனார் அனுதினமும் படியளக்கிறான்னு சொல்றோம். அது நம்மள்ட்ட வந்து சேரணும்ல. இன்றைக்கு நமக்கு படியளக்கப்படவில்லை என்றால் நம்முடைய கர்ம வினையின் காரணமாக நமக்கு அந்த படி கிடைக்கலன்னு அர்த்தம். அப்ப ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு ஏதாவது ஒரு தீவினையின் காரணமாக அட சாப்பாடு கிடைக்கலப்பா, என்ன செய்யலாம், ஐயோ பாவம், என்ன பாவம் செஞ்சானோ, எவன் குடும்பத்தை அழிச்சானோ, என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணானோ, அவனுக்கு சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாம 3 வேளையும் நல்லா பருப்பு கடைஞ்சு ரசத்தை வச்சு கத்திரிக்காய் பொரியல் வறுவல்னு பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அது எப்படிப்பட்ட பாவத்தை நமக்கு தரும் என்று நம்மளுடைய hindu தர்மம் சொல்லுகின்றது தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் பசியோட இருக்கும்போது நீ இங்க கறிக்கஞ்சிய காய்ச்சி குடிச்சேனா அவன் வயித்துல கப கபன்னு எரியுது பாரு அந்த அக்னி தீ, அது ஒன்ன வந்து சேர்ந்துருண்டாங்கிறான்.
எந்த ஒரு உயிருக்கு உயிர் உணவில்லை என்றாலும் அந்த ஜெகத்தை அழின்னா பாரதி. எந்த உயிருக்கு உணவில்லையா, ஒரு உயிருக்கு உணவில்லையா, ஜெகத்தை அழிச்சிருங்கிறான். வேணாண்டா, அவன் சாப்பிடலங்கிறா, அப்புறம் நம்மளாம் எதுக்குடா உயிரோட இருந்துகிட்டு, அழிடா அப்படிங்கிறான். யாரு? பாரதியார் அப்படி சொல்றார். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பது நம்மளுடைய hindu தர்மத்துல இருக்கு. தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று நம்மளுடைய பெரியோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பசியும் பஞ்சத்தோடும் ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதிலே ஒரு 100 பேர் செத்துக்கிட்டு இருக்கான் போது அதை பார்த்துட்டு 1000 பேர் அவன் தலை விதி, அவன் செஞ்ச பாவம், அவன் செஞ்ச கர்மம் என்று மனிதர்கள் போய்விடக்கூடாது என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். ஏன் தெரியுமா? இந்த பூமியிலே அதிகமான அறிவு படைத்த உயிரினம் எது சொல்லுங்க? அதிகமான உயிரினம் படைத்த, அறிவு படைத்த உயிரினம் எது? மனிதர்கள். நமக்கு மட்டும்தான் இந்த பூமியில 6 அறிவு, மற்றவையெல்லாம் 6 அறிவுக்கு கீழே தான் இருக்கு. அப்ப இந்த 6 அறிவு படைத்த மனிதனுடைய கடமை என்ன தெரியுமா? இந்த உலக உயிர்களை கடவுளை போல காப்பாற்ற வேண்டும். விலங்கா இருந்தாலும் காப்பாற்றணும், யா பறவையா இருந்தாலும் காப்பாற்றணும், நாயா இருந்தாலும் காப்பாற்றணும். எதுவாக இருந்தாலும் ஒரு உயிர் பசியிலே துடித்தது என்றால் அவன் செஞ்ச பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது, காப்பாற்று என்று சொல்லுகின்றார். அதான் ராமலிங்க அடிகளார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னார். என்னப்பா பயிர் வாடுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாப்பா? ஒரு சொம்பு தண்ணி எடுத்து சொலக்கு சொலக்குன்னு ஊத்துனோம்னா மண்ணு உறிஞ்சு அந்த பயிர் நிக்க போகுது. அதுக்கு போய் ராமலிங்க அடிகளார் இவ்வளோ பெரிய மகான் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு பாடிட்டாரே அப்படின்னா, அவர் பாடியதுக்கு பின்புலத்துல ஒரு சூட்சமம் இருக்கு. நான் சொன்னேன் அல்லவா, மனிதனுடைய முக்கியமான கடமைகளிலே ஒன்று உயிர்களினுடைய பசியை தீர்ப்பது. இந்த மனித ஜென்மமானது இந்த உயிரினுடைய பசியை தீர்ப்பது என்னுடைய கடமை என்கின்ற எண்ணத்தை கையில எடுத்துக்கொள்ளாமல், கடமையாக எண்ணாமல், எவன் செய்தோ பாவமோ என்று கண்டுகொள்ளாமல் போகின்றதே. அதனால இந்த உயிர்கள் எல்லாம் பசியால் காப்பதற்கு யாரும் இல்லாமல் மனிதன் கடவுள் போல இந்த பூமியிலே இருக்கக்கூடியவன், ஆறறிவு படைத்தவன் நம்மை காப்பான் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தாவரங்களும் பறவைகளும் விலங்குகளும் வீணாக மடிகின்றதே. இப்படிப்பட்ட நிலையை உருவாக்கி இந்த மனித கூட்டத்தை பார்த்துதான்ப்பா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் பாடினார். அதனாலதான் வடலூர்ல வள்ளலார் சுவாமிகளுடைய மடத்துல அணையா நெருப்பு இன்றும் இணைந்து கொண்டிருக்கிறது இல்லையா? யாருக்காவது அங்க போனவங்களுக்கு அன்னம் இல்லை என்று யாரேனும் திருப்பி அனுப்பப்படுவார்களா?
பசியார வந்தவர்கள் அங்கு அன்னமில்லை என்று வெளியேற்றப்படுவார்களா? எத்தனை நூற்றாண்டுகள் ஐயா, எத்தனை நூற்றாண்டுகள். இதுதான் மனிதனுடைய தலையாய கடமை. பிணி தீர்க்கும் முருகர் என்கின்ற தலைப்பிலே இந்த வயிற்று பசியை பற்றி நான் ஏன் இவ்வளவு நேரம் உரையாற்றுகின்றேன் தெரியுமா பக்த பெருமக்களே? நமக்கு பிணி ஏற்படுகின்றது கர்ம வினைகளால. வியாதி வந்துருது, என்னன்னே சொல்ல முடியாத வியாதியெல்லாம் வருதுயா. 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொரோனா ஒரு கன்றாவி இப்படி ஒண்ணு வரும்னு இந்த ஜென்மத்துல யாராவது கேள்விப்பட்டிருப்போமா? ஆனா அதுல இருந்தெல்லாம் murugan நம்மளை காப்பாற்றினார் இல்லையா? காப்பாற்றினார் இல்லையா? அப்படிப்பட்ட கர்ம வினைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடியவன் நம்மளுடைய முருகப்பெருமான். அவன்கிட்ட போய், அப்பா எனக்கு இந்த வியாதி வந்துருச்சுப்பா, மூட்டு வலி எந்திரிக்க முடியலப்பா, அப்பா எனக்கு சக்கரை வந்துருச்சுப்பா, உச்சத்துக்கு போகுதுப்பா, என்னன்னே தெரிலப்பா, காப்பாத்துப்பான்னு பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் நோய்களையும் பற்றி அவனிடத்துல புலம்பும் போது murugan கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல தட்டி பார்ப்பான். ஓ, வசந்த பாலன் வந்திருக்காரா, என்ன பண்ணார் புண்ணியம்? கூட இருக்க ஐயா எச்சி கையில காக்கா ஓட்டலையா அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க. murugan அருள்வானா? இவனுக்கு இன்னும் புத்தி வரல, திரும்ப வரட்டும் thiruchendur க்குன்னு அனுப்பிச்சு வச்சிருவாரு இல்லையா? அப்ப முருகனிடத்திலே போய் நம்மளுடைய கர்மவினை தீர்க்க வேண்டும் என்று நீ கேட்கும் போது அவர் மனதில் இடம் பிடிப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? ஏதாவது செய்யணும்ல. தானம் தர்மங்களாக அள்ளி கொட்டுவதற்கு நாம் என்ன குபேரனாவா இருக்கோம்? இல்ல இருப்பதெல்லாம் கொடுக்கறதுக்கு நம்ம என்ன கர்ணனாவா இருக்கோம்? ஒரு படி சோறு கொடுக்கலாம்ல பசிச்சவனுக்கு. எங்கேயாவது போக்குவரத்து நெரிசல்ல ஒரு பிச்சைக்காரன் வந்து பிச்சைன்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சொல்லுவோம், காலு கையெல்லாம் நல்லா தானே இருக்கு, உனக்கெல்லாம் உழைக்கிறதுக்கு என்ன கேடு? பிள்ளைக்குட்டியை வச்சுக்கிட்டு ஒரு அம்மா பிச்சை கேட்கும், 10 ரூபா போட மாட்டோம், அதுக்கு 10 ரூபா 10 நிமிஷம் பேசுவோம். அதுவும் அந்த பொம்பளைக்கு கேட்குற மாதிரி பேச மாட்டோம், அடிச்சு விடுவா. அவளுக்கு கேட்காமே பேசுவோம், இதுக்கெல்லாம் என்ன கேடுன்னே தெரில, இப்படியே பிச்சை எடுத்தே பொழைக்கிறாங்க. சொல்லுவோமா இல்லையா? இதெல்லாம் சொல்றது தப்புன்னு நான் சொல்ல வரல, நம்மளுடைய பக்கத்துல இருந்து யோசித்து பார்க்கும்போது இது நியாயமாக இருக்கின்றது. நீங்க அவர்கள் நிலையிலிருந்து யோசித்து பாருங்கள் என்று சொல்கின்றேன் பக்த பெருமக்களே. இன்னைக்கு நம்ம வெளியே போறோம், ஒரு 2 முறை ஒரு பிச்சைக்காரங்க பார்ப்போம், யாசகம் கேட்கிறவங்கள பார்ப்போம்னு வச்சுக்கோங்க. 2 5 ரூபாயை போடுங்க, 10 ரூபா தானே. இது போல ஒரு மாதம் முழுவதும் போடுகின்றீர்கள் என்றால் கூட 300 ரூபா தானே. இந்த 300 ரூபா ஒரு தர்மத்தை நீங்கள் செய்வதில் என்ன குறைஞ்சிட போறோம்? ஏதாவது குறைவு இருக்கின்றதா?
அந்த 5 ரூபாயை வாங்கி இன்னைக்கு ஒண்ணுமே செய்ய முடியாதுயா. பிஸ்கெட் பாக்கெட் கூட ஜிஎஸ்டியோட சேர்ந்து 7 ரூபாய்க்கு போயிடுச்சு. ஒரு டீ குடிக்கணும்னா 12 ரூபா சாதாரண கடையில. அப்ப யாசகம் பண்ணி வாழ்கின்ற, யாசகம் செய்து வாழ்கின்ற நிலையில இருக்கவனை பார்த்து நாம இந்த ஒரு 5 ரூபாய கொடுக்கறதுக்கு மனசு இல்லாம அதுக்கு பேச்சு பேசுறோம் பாருங்க, 1000 பேச்சு. நீங்க கொடுக்குற அந்த மாசம் கொடுக்குற ஒரு குறைந்தபட்சம் ஒரு 100 ரூபாய் தானத்துக்கு எத்தனை பேச்சு பேசுறோம்? அப்படிலாம் பேசாதீர்கள், பேச வேணாம். அந்த 100 ரூபாயில நம்ம ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டோம். அது நம்ம புண்ணிய கணக்குல தான் சேரப்போகுது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மாசம் மாசம் 100 ரூபா 100 ரூபான்னு தானம் பண்ற நாம தர்மம் குடைக்கிற நிலையில தானே நம்மள murugan வச்சிருக்கான் இல்லையா? நம்மள மாதிரி 1000 பேர்கிட்ட யாசகம் வாங்குகின்ற அவர்கள் இன்னும் யாசகம் வாங்குகின்ற நிலையிலேயே, ஞானம் பெறாத நிலையிலேயே, அட மாசம் ஒரு 10,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டோம்யா, 5,000 ரூபாய் வீட்டுல வச்சுட்டு 5,000 ரூபாயில தெருவுல ஒரு கடையை போட்டு ஒரு வாழ்க்கையை நடத்துவோங்கிற ஒரு அறிவு இல்லாம அவன் வாழ்றானே, அவனுக்கும் சேர்த்து நாம இறைவனை வேண்டணும் ஐயா. அதனால யாசகம் கேட்கிறவனை பார்த்து நாம ரொம்ப ஏளனமா நினைக்க கூடாது. நம்ம கர்ம வினையோட பங்காளி அவன். நம்மகிட்ட தானா வந்து கேட்கிறான், உன் வினைய கொஞ்சம் கொடு அப்படின்னு. அவன் வினையா கேட்கவில்லை, புண்ணியமா நம்மளை வந்து தூண்டி விடுறான். அப்ப murugan வந்து வசந்தமாலன் வந்திருக்கான், வயிற்று வலி தீரணுமான்பது அப்படியே கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல தட்டி பார்த்தோன்னே, ஐயா வசந்தமாலன் இன்னைக்கு ஒரு 20 பேருக்கு 10 10 ரூபா போட்டிருக்கான் அப்படின்னு சொல்றான்னு வச்சுக்கோங்க, ஓகே சாங்ஷன். அப்படிப்பட்ட அந்த தானத்திலே சிறந்த அன்னதானத்தை நாம் செய்ய வேண்டும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பதை நம்முடைய கொள்கையாக மனதிலே நினைத்து வைத்துக் கொண்டால் இந்த உலகத்திலே பசியும் பஞ்சமும் பட்டினியும் மனிதர்களால் மனிதர்களுக்கு மட்டுமல்ல மற்ற உயிர்களுக்கும் ஏற்படா வண்ணம் நாம காக்க முற்பட்டால் இயற்கை கண்டிப்பாக மாதம் மும்மாறி பொழியும். யா பொழியும்ல, பொழிஞ்சுதானே ஆகணும். மனுஷன் தர்மம் நிற்கும் போது சகலமும் நமக்கு கட்டுப்பட்டு தானே நிக்கணும். அதைத்தான் நம்முடைய hindu தர்மம் சொல்லுகின்றது. அதனாலதான் இந்த வயிற்று பசி என்கின்ற நிலையை நீக்க வேண்டும். நம்ம thiruchendur ல ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. எல்லாம் சஷ்டி விரதத்துல அப்படியே பானகத்தையும் பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு கம்முன்னு இருக்கும்போது அன்னதானம் தானமா செய்ய சொன்ன, இப்ப பாரு அப்படின்னு ஒரு பெரிய வட்டையில மீல் மேக்கர் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கலந்து மணக்க மணக்க அற்புதமா ஒரு பிரியாணியை செஞ்சு அதை கொண்டு வந்து ஒரு வண்டியில வச்சு தென்னை மர பாக்கு தட்டையில வச்சு தட்டி தட்டி வாங்க வாங்கன்னு கூப்பிடும் போது விரதமா இருக்கிறவங்க நம்ம நாக்குலெல்லாம் ஒரு ருசி ஏறும் பாருங்க இல்லையா?
அது தவறு என்று நான் சொல்லவில்லை. அது அந்த பக்தர்கள் அவர்கள் அன்னதானம் செய்ய வேண்டும் என்பதற்காக செய்கின்றார்கள். ஆனா thiruchendur ல விரதம் இருக்கக்கூடிய நாம இன்னும் வைராக்கியம் சுத்தம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பிரியாணி மட்டுமில்ல, எந்த மணமனுக்கும் ஒரு சுவையான மனம் நம்மளோட மூக்குல ஏறினாலும் அதை காதுல கேட்டாலும் எதுக்கும் மாட்டோம். எல்லாம் 6 நாளைக்கு அப்புறம்தான்.